ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
அடுத்து நாம பார்க்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி. இது பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், ஆவடி, மாதவரம், அப்புறம் பூந்தமல்லி, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கினதான் இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி. இதுல பதினாலு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இரண்டு பெண் வேட்பாளர்கள் இதுல இருக்கிறாங்க. கோடீஸ்வர வேட்பாளர்கள் ரெண்டு வேட்பாளர்கள் இருக்காங்க. இதுல ஒரு வேட்பாளர் மீது வழக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுபோக ஒன்பது பட்டதாரி வேட்பாளர், இந்த வேட்பாளர்கள்ல ஒன்பது பேர் வந்து பட்டம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இந்த விவரங்களை, இந்த வேட்பாளருடைய விவரங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர் பேர் எஸ் சசிகாந்த் செந்தில். இவர் ஒரு எக்ஸ் ஐஏஎஸ் ஆபீசர், இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் கை சின்னம். ஆஹ் இவருடைய கல்வி தகுதி பிஇ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்றதாகவும் ட்ரைனராக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு லட்சம் அப்படின்றத அஃபிடவிட்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்தாக, இவருடைய குடும்ப சொத்தாக ரெண்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் குறிப்பிடப்பட குறிப்பிடப்படவில்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ரெண்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடி. இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் டி தமிழ்மதி. பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் யானை. வயது ஐம்பத்தி மூன்று. கல்வி தகுதி எம்ஏ எல்எல்பி முடிச்சிருக்கிறாங்க. வழக்கறிஞராக பணிபுரிகிறாங்க. குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் ஒரு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. நிகர குடும்ப சொத்து மதிப்பு சுமார் ஒரு லட்சம். இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் கே நல்லதம்பி. தேமுதிக சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் முரசு. வயது ஐம்பத்தி ஏழு. இவருடைய கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழிலாக பிசினஸ் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. குடும்ப சொத்து மதிப்பாக பதினான்கு புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில மூன்று புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பதினோரு புள்ளி ஒன்பது லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் பொன் we Balaganapathi. BJP சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் தாமரை. வயது நாற்பத்தி ஆறு. பிஇ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. எரிவாயு முகவராக இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு.
சொத்து மதிப்பாக மூன்று புள்ளி ஐந்து கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு மூன்று புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி ஆகுது. இவர் மீது மூன்று வழக்குகள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒன்று, உயிருக்கு தனிப்பட்ட விதத்துல பாதுகாப்புக்கு அச்சுறுத்தியதாக ஒரு வழக்காகவும், சட்டவிரோதமாக ஒன்று கூடியதாக ஒரு வழக்காகவும், வாகனத்தை வேகமாக ஓட்டியதுக்காக ஒரு வழக்காகவும் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் எஸ் அசோக் பிரியதர்ஷன். தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் கால்பந்து வீரர் சின்னம். வயது நாற்பத்தி ஐந்து, எம்சிஏ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆசிரியராக பணிபுரியறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. சொத்து மதிப்பாக ஐம்பதாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐம்பதாயிரம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் மு தேவேந்திரன். அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் பேன். வயது நாற்பத்தி ஆறு, ஆறாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பால் வியாபாரம் செய்யறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. சொத்து மதிப்பாக ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் டி மாலதி. நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடியவங்க. இவங்களுக்கு ஒதுக்கிக்கூடிய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது இருபத்தி ஆறு, இல்லத்தரசியாக இருக்கக்கூடியவங்க. டிப்ளமோ முடிச்சிருக்கிறாங்க. ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு, குடும்பத்தோட நிகர சொத்து மதிப்பு மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் ஆகுது. இவங்க மீது வழக்கில் எதுவும் நிலுவையில இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் எம் ஜெகதீஷ் சந்தர். நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடியவங்க. இவருக்கு ஒதுக்கக்கூடிய சின்னம் ஒளிவாங்கி. வயது முப்பத்தி ஏழு, எம்டெக் முடிச்சிருக்கிறாங்க. அண்ட் தலைமை ரோபோட்டிக்ஸ் பயிற்சியாளராக இருக்கக்கூடியவர். இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. சொத்து மதிப்பாக முப்பது புள்ளி ஏழு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில பதினேழு புள்ளி ஐம்பத்தி மூன்று லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு பதிமூன்று பதிமூன்று புள்ளி பதினாறு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் பேர் ஜே சக்திவேல். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருக்கு ஒதுக்கக்கூடிய சின்னம் எரிவாயு சிலிண்டர். வயது ஐம்பத்தி ஒன்று, கல்வியறிவு பற்றி எதுவும் குறிப்பிடப்படலை. ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர். ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக இருபத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் வி சிவசங்கரன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருக்கு ஒதுக்கிக்கூடிய சின்னம் இஞ்சி. வயது முப்பத்தி ஆறு, ஐடிஐ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ரியல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியதா பிசினஸ் குறிப்பிட்டிருக்கிறாரு.
ஆண்டின் குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. மொத்த சொத்து மதிப்பாக ஒன்று புள்ளி பன்னெண்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி பன்னெண்டு லட்சம் ஆகுது. வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் எஸ் எஸ் பாரதிதாசன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருக்கு ஒதுக்கக்கூடிய சின்னம் திராட்சை. வயது முப்பத்தி மூன்று, பிஇ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. விவசாயம் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் சொத்து மதிப்பு ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. குடும்ப சொத்தாக முப்பத்தி ஒன் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில மூன்று புள்ளி எழுபத்தி நாலு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி எட்டு புள்ளி ஆறாயிரம் ஆகுது. குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு இருபத்தி எட்டு லட்சத்தி ஆறாயிரம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் கே பாலகிருஷ்ணன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருக்கு ஒதுக்கக்கூடிய சின்னம் கப்பல். வயது நாற்பத்தி ஐந்து, எல்எல்பி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கறிஞராக பணிபுரியக்கூடியவர். குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. குடும்பத்தின் சொத்து மதிப்பாக பதிமூன்று புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எதுவும் குறிப்பிடப்படலை. நிகர சொத்து மதிப்பு, குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பதிமூன்று புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கில் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் இ மணி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருக்கு ஒதுக்கீடுடைய சின்னம் பலாப்பழம். வயது அறுபத்தி ஆறு, எம்ஏ முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தொழில் பற்றி எதுவும் குறிப்பிடப்படலை. இவருடைய இவருடைய ஆண்டு வருமானமாக நான்கு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக எழுபத்தி ஆறாயிரம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில மூன்று லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பேர் வி மணிமாறன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் நீர் முழாம்பழம். பிஏபிஎல் முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக பணிபுரிகிறாரு. குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடப்படலை. சொத்து மதிப்பாக பதினொன்று புள்ளி ஜீரோ எட்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில ஒன்பது புள்ளி எண்பத்தி ஐந்து லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு, குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. கடைசியா நம்ம பார்க்க போறது நோட்டா. இது எல்லா வாக்கு பெட்டியிலையும் கடைசி பட்டனா இருக்கும். எந்த வேட்பாளருக்கும் எனக்கு வாக்கு செலுத்த விரும்பலை அப்படின்னா நோட்டாவுக்கு போடலாம். அதுல இன்னொரு நல்லதும் இருக்கும். உங்க ஓட்டு வேற யாராலையும் போட முடியாது. கள்ள ஓட்டு போடுறதையும் தடுக்க முடியும்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.